ஒருக்கும் வணக்கம் நாங்கள் ஏறக்குறைய நேற்று ஈவினிங் ஒரு படம் எங்கள் ஆடியோ ஃபங்க்ஷன் ஒரு போன வாரம் ஆடியோ ஃபங்க்ஷன் பாக்கியராஜ் சார் நானும் இந்த ஒரு வருஷத்தில் மட்டும் ஒரு இருபத்தஞ்சு படம் நடந்துகிட்டு அவர் சின்ன படங்கள்லாம் வாழ்த்துருக்கிறதுக்கு மகிழ்ச்சியோடு வந்துடுவார் பெரிய இந்த பந்தாக தான் இந்த வேலையே கிடையாது இப்ப நான் மாதிரி ஒரு நூறு படம் இந்த ஒரு வருஷத்துல என்னுடைய சகோதரர்கள் நண்பர்கள் சக தயாரிப்பாளர்கள் வாழ்த்து கூப்பிடும் போது ஆழ் மனதிலிருந்து வாழ்த்து இந்த படம் வெற்றி பெறணும் அப்படின்னு வாழ்த்துவோம் இந்த படம் என்னன்னா அது என் படம் கையில என்பது என் சொந்த படம் என் புள்ள தயாரிச்ச படம் அவன் குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னுல என் வீட்டுக்கு ஸ்கூலுக்கு வந்தான் வண்ணார்பேட்டால காமராஜ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்னு ஒன்று நடத்துறேன் அப்புறம் தமிழ்நாடு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் சொல்ல தலைவர் ஒரு தம்பி திடீர்னு ஒரு பன்னெண்டை முக்கால் ஒரு மணி இருக்கும் மீட்டிங் முடிக்கிறோம் ஜனகன மதி பாட நிக்கிறோம் ஜன ஆரம்பிச்ச உடனே ஒரு சாத்த ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் குரல் பார்த்தா வெடா வெட இன்னைக்கு ஒரு மாதிரியா இருக்காரு அன்னைக்கு காத்தடிச்சா விழுந்துருவாங்க ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு இருக்கும் அப்போ என்னப்பா நான் புதுக்கோட்டையில இருந்து வர்றேன் அங்க நர்சரி ஸ்கூல் நடத்துறேன் நான் சங்கத்தால சேர்ந்து பண்ணோம் அப்படின்னா அந்த செக்ரட்டரி நம்ம நேரம் தேசிய இடம் பாட போகிறோம் நீட்டு உட்காருங்க அப்படின்னுடா நான் சொன்னேன் இருப்பா ஒரு புள்ள புதுக்கோட்டையில இருந்து வந்திருக்கு பஸ் எவ்வளவு சிரமப்பட்டு எவ்ளோ ஆர்வம் வந்திருக்கான் ஜனா பாடினா அந்த தம்பி அப்புறம் பாடு பாடலாம் அப்படின்னு தம்பிய பேச விட்டா தீப்போரி மாதிரி பறந்துட்டான் தீப்பாரி மாதிரி பறந்துருச்சு அன்னைக்கு சாதாரண ஆள் இல்ல பெரிய ஆள் அதுல இருந்து முயற்சி முயற்சி உழைப்பின் சிகரமாக இன்னைக்கு படம் எடுத்துட்டு நம்பிக்கையோட டேரக்டர் கையில போட்டுட்டான் என் சகோதரர் தனஞ்சயன் கூட சொன்னார் அவளுக்கு ஈக்குவலா ஒரு மனுஷன் முடியாது சார் திராவிடர் வாடி வளர்ந்து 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 கொஞ்சம் பணம் சேர்த்த உடனே கொஞ்சம் விழிப்புணர்ச்சி கழகம் ஒரு கட்சியா ஆரம்பிச்சிட்டான் நர்சரி ஸ்கூல் ஒரு பக்கம் ஒரு கட்சி ஒரு பக்கம் செலவு அப்படி ஒரு செலவு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் தான் சொன்னேன் தம்பி வேணாம் கட்சி தனியாக நடத்தாத ஒரு கட்சியில் போய் சேர்ந்து இருக்கிற கட்சியில் சொல்லி பாரதிய ஜனதாவில சேர்த்து விட்டான் மயிலாப்பூர்ல ஒரு விழா நடத்தி அதை ஜாயின் பண்ணான் இணைப்பு கட்சி இணைப்பு பிறகு பாரதிய ஜனதாவில் துணை தலைவர் கொடுத்துட்டாங்க இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அதனால சொல்றேன் அவங்க அவங்க ஒரு பெரிய கேரக்டர் தஞ்சைய ஒரு பியூட்டிஃபுல் கேரக்டர் சாதாரண ஆள் இல்லை பாரதாவில் வேகமா இருந்து எல்லாரும் புதுக்கோட்டையில் ஒரு கல்யாணம் பாரதி ஜனதாவின் துணை தலைவரா இவரை கூப்பிடுறாங்க முதல் அமைச்சர் அன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் தளபதி மு க ஸ்டாலினும் போறார் இந்த கல்யாணத்துக்கு அவர் பேசுறதுக்கு முன்னால இவன் பேசுறான் தம்பி பேசுறான் பேசும்போது என்ன பண்ண நாளைக்கு தமிழகத்தை ஆளக்கூடிய முதல்வராக வரக்கூடிய தகுதி படைத்த மு க ஸ்டாலின் அவர் பாரதிய பாரதிய ஜனதா கட்சியுடைய துணைத் தலைவர் அவரு திமுக எதிர்கட்சி தலைவர் சட்டமன்ற தலைவர் இல்ல அந்த துணிச்சல் பாருங்க யாருக்காவது வருமா அன்னைக்கு சேஞ்சாச்சு சார் அவங்க லைஃப் உடனே பாரதி தாத்தா என்ன பண்ணுவாங்க நீங்கிட்ட ரெண்டாவது நாள் போன் வருது நீ வந்து என்ன பாருந்து மு க ஸ்டாலின் கூப்பிடுறார் இது நீக்கினார் ஒண்ணு அவர் கூப்பிடுறார் அந்த அன்பு உள்ளத்தை பாருங்க நீ என் கட்சியில வர்றன்னு செய்தி தொடர்பில் போட்டு இன்னைக்கு புரட்சி அவருக்கு வலதுகரமா இருந்து பல நல்ல காரியம் பண்ணிட்டு இருக்க நீங்க டி பே பாத்திம் முதலமைச்சருக்கும் தமிழக அரசு சாதனைகளை எடுத்து சொல்றதுல அவ்வளோ போல்டா சொல்லிட்டு இருப்பான் இவை அந்த ரெண்டாயிரத்தி ஒன்னுல என் கூட இருந்தப்ப நான் படம் எடுத்துக்கிட்டு இருந்தேன் நம்ம ஒரு மாதிரி சின்ன போகல தங்கமான தந்துச்சு அப்ப கூட ஷூட்டிங்லாம் வருவான் அன்னைக்கு என்ன ஒரு மெம்பர் ஆகுங்க படம் எடுக்கணும்னா அப்பா கொஞ்சம் இரு

என் கூட இருந்து ஒரு இருபது பேரை கூப்பிட்டு வந்து என் பக்கத்திலே இருப்பான் எனக்கு பெரிய பாதுகாப்பு பிள்ளையா மட்டும் இல்லை ஒரு பாதுகா தான் ஜெயிச்சேன் அப்பதான் விநியோக சங்கத்துடைய மாற்றம் உண்டு இப்போ அங்கே மறுபடியும் தலைவராக இருக்கு ஆக அந்த அளவுக்கு என்னோடு என் பிள்ளையாக ஐக்கியமாகி என்னுடைய நலனின் பெரிய அக்கறை கொண்ட என் தம்பி இன்னைக்கு அவன் நினைச்சத சாதிச்சிருக்கான் என்னைக்கு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால அதே நான் ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னு சொன்னவன் இன்னைக்கு ஒரு படத்தை டைரக்டர் நம்பி யாருமே கொடுக்க மாட்டாங்க தனஞ்சய் சொன்ன போல ஆனா இப்படிப்பட்ட டைரக்டர் கிடைக்க மாட்டாங்க கௌரவம் அவரு கௌரவம் நாராயணன் இப்படி ஒரு டைரக்டர் கிடைக்க மாட்டான் எங்க ப்ரொடியூசர்ஸ் எழுபத்தஞ்சு சதவீதம் நடுத்தர்ல நிக்கிறதுக்கு பல டைரக்டர்கள் காரணம் அது தெரியுமா உங்களுக்கு இல்ல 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 உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டேன் நீங்க இல்ல ஏன்னா நம்பி விடணும்னா யாரு கிட்ட விடணும் எங்க தனஞ்சா ஏன் போய் உட்கார்ந்தார் நிறைய நல்ல டேரக்டர் அதுவும் இப்ப வர தம்பிங்க ரொம்ப அற்புதமா பண்றாங்க அவங்க சிந்தனை எல்லாம் சிறப்பா இருக்கு ஆனா செலவுகள் தான் ஓவரா இருக்கு அஞ்சு போட படம் முடிக்கலாம் கோடி கோடிக்குள்ள முடிச்சிடறாங்க படம் பாருங்க தமிழ் பெயர் எல்லா படமும் ஆங்கில பெயர் எந்த படம் எடுத்தாலும் டாக்டர் கலைஞர் என்ன பண்ணாரு அப்ப தைட்டல் தமிழ்ல வந்துகிட்டே இருந்தது இங்கிலீஷ்ல அவர் பார்த்தார் எப்படி உன்னதுன்னு தமிழில் பெயர் வைத்தால் மூணு லட்சம் மானியம் சார் எல்லாரும் தமிழுக்கு வந்துட்டாங்க சார் இங்கிலீஷ் இங்கிலீஷ்க்கான சார் இப்போ இப்போ இன்னைக்கு பார்த்தா செவன்டி ஃபைவ் பர்சன்ட் எழுபத்தஞ்சு சதவீதம் ஆங்கிலத்தில் பெயர் வைக்கிறாங்க அந்த அருமை சகோதரர் அஜித் ஒரு அற்புதமான தமிழ் பெயரை அதாவது திறமையானவன் நேர்மையானவன் இந்த கையில நண்பருக்கு பொருள் நிறைய நல்ல பாசிட்டிவான அர்த்தங்கள் அப்படி வைக்கணும் கம்பராமாயணத்தில் மாநிலத்தில் திருக்குறள் இருக்கு நிறைய தமிழ் பேர் இருக்கு அதை விட்டுட்டு ஆங்கிலத்தில் பேர் வைக்கிறாங்க ஆனால் அந்த இயக்குநரை பாராட்டுகிறேன் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் இந்த சிறு முன்னோட்டம் காட்டிவிட்டது ஒரு ஆங்கில படத்தை எப்படி எடிட் பண்ணி காட்டினமோ அந்த மாதிரி காட்டியிருக்கீங்க அது ஒரு கிரைம் சப்ஜெக்டாக த்ரில்லராக ஏதோ ஒன்று இன்ட்ரெஸ்டிங் மியூசிக் ரேடியோ ரெக்கார்டிங் ஃபர்ஸ்ட் கிளாஸ் எடிட்டிங் ஃபர்ஸ்ட் கிளாஸ் கேமரா ஃபஸ்ட் கிளாஸ் எல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கிறதால மக்களும் ஃபர்ஸ்ட் சாய்ஸாக தேட்டருக்கு வருவாங்க இன்னைக்கு எவ்வளோ நல்ல சின்ன படங்களை வெற்றி பெறும் பெரிய படங்கள்லாம் தோல்வி அடையுது இந்த அஞ்சு வருஷம் நான் கணக்கு சொல்லிட்டு இருக்கேன் பெரிய படங்கள்லாம் சின்ன படமாகுது சின்ன படங்கள்லாம் பெரிய படமாகுது ஆகுது சூரிய என்ன சார் பெரிய அழகுனா காவிரி நடிகர் சூரிய பொராட்டா தொண்ணு போராட்ட அவன் பண்ணிட்டு இருந்தான் தம்பி அன்பான தம்பி அதனால அவன் நாலஞ்சு படம் சக்சஸ் சார் என்ன கதை இருந்தது குடும்பம் இருந்தது கிளாமர் கிடையாது வல்கர் கிடையாது குரூப் டான்ஸ் கிடையாது ஒரு பெரிய ஃபைட்டு கிடையாது கதை இருந்தது நல்ல குடும்ப கதை இருந்தது அதனால கதைகள் கிராமத்துல கொட்டி கடக்கு சார் ஒவ்வொரு வீட்டுல இருக்கு சார் வீதியில இருக்கு சார் அருமை தம்பிகள் வர்ற டைரக்டர் தமிழ் பண்பாடு குறையாது தமிழ் கலாச்சாரம் மிக்க படங்களை எடுக்க இப்ப நிறைய குடி பெருச்சு அராஜகம் அறியாச்சு கொலை கொள்ள அதிகமாகுதுங்க எல்லாரும் கட்டுறாங்க நடக்குது ஒன்னு ரெண்டு நடக்குது அதே சட்டங்கள் கெட்டு போல வழக்கமா நடக்கிற மாதிரி நடக்குது கூடி போதே ஒரு காரணம் இன்னைக்கு டைரக்டர்ஸ் பெண்கள் ஹீரோயினை குடிக்கிறத காட்டுறான் சார் நிறைய பணத்தை சார் ஹீரோயினை குடிக்கிறா சார் அது தயசே வேண்டி கேட்டுக்கிற பெண்கள் தான் இந்த குடும்பத்தை காப்பாற்றுற தெய்வங்கள் புருஷ எப்படி அப்படி கெட்டு போனா கூட தாய்மார்கள் தான் நம்ம குடும்பத்தை காப்பாத்திட்டு இருக்காங்க குழந்தைகளை காப்பாத்தலாம் படிக்க வைக்கணும் அதனால வர்ற டைரக்டர்ஸ் சமுதாயம் எனக்கு கெட்டு போகுது இப்ப அஞ்சாறு நாளா ஒரு போதை ஒரு சினிமா போதை ஓடிக்கிட்டு அது போட்டோம் ஆனால் நல்ல கொள்கை உள்ள படங்களை அற்புதமா எடுங்க இந்த படம் அற்புதமா தூய்மையா தமிழ் பண்பாட்டை சொல்லக்கூடிய ஒரு ட்ரில்லர் என்பதை சொல்லி ஒரு சின்ன விஷயம் தனஞ்சயன் சிஎம்மோட இருக்கிற என் தம்பி பிடி அரச குமார் பாக்யராஜ் எல்லாருக்கும் உனே ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன் இரநூறு கோடி முன்னூறு கோடி நூறு கோடி சம்பளம் வாங்கி ஐநூறு கோடியில் படம் எடுக்கிற படத்துக்கும் வேலை செய்கிற தொழிலாளருக்கு அந்த இன்னும் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ஐயாயிரம் சம்பளம் படம் எவ்வளவு கேட்டேன் ரெண்டு கோடி நியாயமான குறைச்சி பண்ண முடியாது இத வேலை செய்தாங்களா தொழிலாளி ரெண்டு கோடி மொத்தத்தை படம் எவ்வளவு சம்பளம் கொடுத்தோம் அந்த முந்நூறு கோடியில தயாரிக்கிற படம் வேலை தொழிலாளி நூறு கோடிநூறு கோடி சம்பளம் ஆகிற ஹீரோ அந்த தொழிலாளிக்கும் இதே சம்பளம் இந்த படம் எடுக்கிறவங்க ஒரே சம்பளம் சரி ஐநூறு கோடியில் எடுத்த படம் தியேட்டர்ல போகும்போது நூத்தி ஐம்பது ரூபாய் டிக்கெட்டு நூறுரூவா ரூபாய் டிக்கெட்டு இந்த கையில் நூறு டிக்கெட்டு நூற்றம்பது ரூபா எப்படி ஏழை படம் பார்க்க வருவாங்க இந்த படத்துக்கு அதனால தமிழக முதல்வரை கவலா சொல்ல ஒரு வேண்டுகோளா தொழிலாளிக்கு இப்ப இருக்கிற சம்பளம் இருக்கட்டும் இந்த முன்னூறு கோடி கோடி படத்தை கொஞ்சம் ஏற்றி கொடுங்க சினிமாவில் சின்ன படங்களுக்கு அறுபது ரூபாய் டிக்கெட்டு எண்பது ரூபாய் டிக்கெட்டு அப்படி ஆக்கினா ஏழைங்க உள்ள வருவாங்க படம் பார்ப்பாங்க அப்ப சின்ன ப்ரொடியூசர் வாழ்வாங்க இப்ப என் தம்பி இந்த படம் ஜெயிக்கோ போட்ட பணம் வரும் அவன் திரும்பி இன்னொரு படம் எடுப்பான் அவன் தொடர் இனிமே படத்தை விட மாட்டான் படம் எடுப்பான் சாதிப்பான் மிகப்பெரிய ப்ரொடியூசர் பேர் எடுப்பான் நான் அவன் கூட ஒரு சின்ன வயசு தெரியுது நடிப்பான் கொடுப்பியா இந்த கையில மிகப்பெரிய வெற்றி பெற வேண்டும் இதில் நடித்தவர்கள் பாருங்க நிறைய படத்தில் ஹீரோயின் நீங்கள் வரவே மாட்டாங்க ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு இதில் நடித்த நடிகர்லாம் வந்திருக்காங்க உங்களை நான் வாழ்த்துகிறேன் போகணும் படம் நீ நடித்த படம் தான் அந்த ப்ரமோஷனுக்கு போகணும் ஈரோ நான் போக மாட்டேன் அதுக்கு பணம் கேட்குறாங்க சார் சம்பளம் வாங்குறது டப்பிக்கு முன்னால சம்பளம் வாங்கிடுறான் ப்ரொடியூசர் கேடு கட்டாலும் பரவாயில்ல எனக்கு நீ டப்பிக்கு முன்னால பணத்தை விட்டுன்னு வாங்கிடுறான் ப்ரொமோஷன் கூட்ட அதுக்கு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கேட்குறாங்க சார் இந்த அக்கிரமெல்லாம் ஒழியணும் நல்லது நடக்கணும் சினிமா செழிக்கணும் ஆடியன்ஸுக்கு நல்ல படங்களை கொடுக்கணும் அந்த வரிசை கையில் மிகப்பெரிய வெற்றி பெற்று சாதனை படைக்கணும் என் தம்பி பி டி குமார் அரசியல்வாதியாக மட்டுமல்லாமல் ஒரு நல்ல தயாரிப்பாளர்கள் வளரும் என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்